Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 20 பைசா நாணயம், 1988 ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். பின்புறம் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம் இந்தியா என்றும் பாரத் என்றும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் 20 பைசா நாணயம். இயர் ஆஃப் மின்டிங் எந்த வருஷத்தில் அச்சிடப்பட்டது உள்ளது என்றால் 1988. ஷேப் 6 சைடட், ஆறு முகம் கொண்ட ஆறு முனை கொண்ட நாணயம், அலுமினியத்தால் ஆன நாணயம். இந்த நாணயத்துடைய வெயிட்டு 2.15 to 2.20 gram. Diameter இதனுடைய பரப்பளவு 26 mm. Mint mark star mint mark. இந்த நாணயம் சாதாரண நாணயமாக இருந்தால் 5 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விலை போகும். குட் கண்டிஷன், அதாவது யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 50 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை விலை போகும். இந்த நாணயம் வந்து இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்க நாணயம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நாணயம் நல்லா பளபளப்பாக எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல நிலையில் உள்ளது. பாருங்கள், நாணயத்தை எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். நாணயங்கள் பொதுவாக நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் நாணயங்களை வாங்குபவர்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த நாணயம் ஹைதராபாத் மின்ட் நாணயம் என்பதால், ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம் என்பதால் சற்று விலை அதிகம். பொதுவாக நாணயங்களை வாங்குபவர்கள் நாணயம் எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து தான் அதனுடைய விலை எவ்வளவு என்று சொல்வார்கள். இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களிலும் விற்பனை செய்யலாம். இதுவரை எங்களுடைய சேனலில் ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் இதனுடைய விலை நிலவரம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.